டெல்லியில் குண்டுவெடிப்பு நிகழ்ந்து மூன்று நாட்களுக்கு பின் இருநூறு மீட்டர் தூரத்தில் சிதைந்த நிலையில் கை ஒன்று கைப்பற்றப்பட்டிருக்கிறது. இது குறித்த விவரங்களுடன் செய்தியாளர் சுசித்ரா இணைந்திருக்கிறார். சுசித்ரா, விவரங்களை பதிவு செய்யலாம்.
லவணா, டெல்லியில் குண்டுவெடிப்பு நடந்த செங்கோட்டை அருகே இருக்கக்கூடிய புதிய லாஜ்பத் ராய் மார்க்கெட்டில் இன்று காலை புதிய ஒரு சிதறிய ஒரு கை பாகம் என்பது கண்டெடுக்க கண்டெடுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக அந்த பகுதியிலிருந்து குண்டு வெடித்த பகுதியிலிருந்து இருநூறு மீட்டர் தொலைவில் இந்த ஒரு கை என்பது கண்டெடுக்கப்பட்ட நிலையில் அது பரபரப்பை அங்கே ஏற்படுத்தியுள்ளது. கருகிய நிலையில் துண்டிக்கப்பட்ட அந்த கை பகுதி என்பது அங்கு இருக்கக்கூடிய பொது கழிப்பிடத்தின் கூரையில் இருந்ததாகவும் அதனை இன்று சோதனைக்கு பிறகு அதிகாரிகள் மீட்டெடுத்துள்ளதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த கை யாருடையது, யாருக்கு யாருடைய உடல் பாகம் என்பது குறித்த விசாரணையும் தொடங்கி அதற்கான அந்த ஒரு டிஎன்ஏ மாதிரியும் மேட்சிங் செய்யும் பணியிலும் லோக்நாயக் மருத்துவமனை நிர்வாகமானது ஈடுபட்டு வருகிறது. குறிப்பாக ஆறு பேருடைய உடல்கள் அடையாளம் காணப்பட்டு ஏற்கனவே உறவினர்களுக்கு ஒப்படைக்கப்பட்ட நிலையில் எஞ்சியுள்ள உடல்களை அடையாளம் காணும் பணிகளானது நடைபெற்று வருகிறது. சிதைந்த நிலையில் இருப்பதன் காரணமாக அந்த ஒரு மேப்பிங் செய்வதில் சற்று தாமதம் ஆகிறது என்ற ஒரு விளக்கத்தை மருத்துவமனை நிர்வாகம் வழங்கியிருந்த நிலையில்தான் இந்த ஒரு கருகிய நிலையிலான ஒரு கை பகுதி என்பது நியூ லாஜ்பத் ராய் மார்க்கெட்டினுடைய அந்த பொது கழிப்பிட கூரையில் இருந்து இன்று காலை கண்டெடுக்கப்பட்டுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி சுசித்ரா.